வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி idiyappam வந்து எப்படி செய்கிறங்கிற பார்க்கலாம். அதுக்கு அரிசி வந்து ஊற வைக்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு உலக்கு போட்டிருக்கேங்க புழுங்கரிசி. இது பாருங்க, ஒரு உலக்கு போட்டிருக்கேன். அரை மணி நேரம் ஊறணும். ஊறின பிறகு நல்லா நைஸாக அரைக்கணும். இப்போ வந்து அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு ஆட்டாங்கல்ல போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, இதே மாதிரி நைஸாக இடியாப்பத்துக்கு ஆட்டிக்கணும். இப்போ நல்லா நைஸாக ஆட்டணுங்க. நான் கொஞ்சம் நேரம் ஆட்டினோன்னா நம்ம வளைச்சிடலாம். பாருங்கள், இப்போ நல்லா நைஸாக ஆட்டுப்பட்டுருச்சு. இப்போ இந்த மாவு வந்து கட்டிப்படாமல் வதக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக ஆட்டுப்பட்டுருச்சு. கெட்டியாக ஆட்டிட்டேன். இனி வந்து நல்லா கட்டிப்படாமல் வதக்கணும். வதக்கும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன்.
ம்.
ரொம்ப பண்ணுது. இதே மாதிரி கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கங்க. எண்ணெயை ஊற்றிட்டு இந்த மாவை கொட்டி நல்லா கிளறணும். அப்படியே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கிளற கிளற அப்படியே சுண்டி வந்துடும். கட்டி படக்கூடாது. கட்டி பட்டால் புளிய முடியாது. இப்போ இது நல்லா நல்லா வதக்கப்பட்டு வரவும் நான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம இப்போ வதக்கணுங்க. அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சு வதக்குனீங்கன்னா தான் கட்டி படாமல் வதக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா உருட்டுறதுக்கு நல்லா வருது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நான் கட்டையில் வச்சு புளியும் போது உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். பாருங்க, முறுக்கட்டையில் மாவு வச்சாச்சு. இப்போ இப்படியே புளிஞ்சிட்டு வரணும்.
என்னப்பா?
கொஞ்சம் தள்ளி
சாரப்பா இருக்கா? சரி, ட்ரெஸ் மாத்தாமே இருந்துட்டு அப்புறம் உட்காருவா. ஏன் நீ மேட்டு போட்டு உட்கார வச்சுக்கலாம்ல. சரி.
நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எடுத்துருவோம். எடுத்துட்டு தாளிக்கும் போது மோர் ஊற்றி உப்பு போட்டு பிணைஞ்சு பிணைஞ்சு நம்ம வெங்காயம், கடுகு, வரமிளகாய் இதெல்லாம் கிள்ளி போட்டு தாளிக்கணுங்க. தாளித்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் தாளிக்கும் போது உங்களை வீடியோவில் காமிக்கிறேங்க. பாருங்கள், உப்பு போட்டு மோரில் கொஞ்சம் உப்பு போட்டணும். உப்பு போட்டு இப்போ கிளறிக்கணும். கிளறிட்டு நம்ம தாளிக்கணும். நல்லா கிளறி வச்சுக்கணும். கிளறி கடுகு, வெங்காயம் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நீ தாளிக்கணும். தாளிச்சிட்டு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது பாருங்கள், சர்க்கரை போடணும். இந்த அளவு ஜீனி போட்டு தேங்காய் பூ போட்டு திருகி கிளறிட்டு சாப்பிட வேண்டியது தான் நம்ம.
இனிப்பு idiyappam இது தாளிச்சிட்றேன். அப்படியே மீதி மாவு இருந்துச்சுன்னா இந்த பாருங்க, இதே மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிருங்க. மூணையுமே வீடியோ போட்டுருங்க. இது மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிருங்க மீதி மாவை. எண்ணெய் காஞ்சிச்சு, கடலைப்பருப்பு கொஞ்சம் போடுறேங்க. கடலைப்பருப்பு, வரமிளகா, கடுகு, கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை ஆனால் அதனால போடலை நான். நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இந்த அவ்வளோதான். பாருங்க, நல்லா வெடிச்சிருச்சு. கொண்டாட வந்துருக்காங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். அவ்வளோதான்ப்பா. வெங்காயம் நல்லா பொன்னாரம் வரணும். பொன்னாரம் வரும்போது நல்லா கிளறிங்க. கிளறிட்டு இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். இப்போ இதை போட்டுடலாம். அதில் போட்டு நல்லா ஒரு கலர் கிளறிடலாம். அவ்வளோதான், அவ்வளோதான். பாருங்களே, ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு தாளிச்ச இடியப்பமும் இனிப்பு இடியப்பமும் போட்டிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது பாருங்கள், இதே மாதிரி மீதி மாவு இருந்தால் இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்யுங்க. இந்த மாதிரி கொழுக்கட்டை போடுங்க.